வக்கீல் இல்லாதவனுக்கு வக்காலத்து, சஸ்பெண்ட் ஆன பொறுக்கிக்கு வக்காலத்து.
வாங்க, வக்கீல் இல்லாதவனுக்கு வக்காலத்து வாங்குறீங்க வாங்க. பாலு பாமக இருக்கிற பாலு அவர் பார் கவுன்சில் உறுப்பினர்.
பொட்ட பாலு.
ஒட்டா பாலு, நீ வந்து என்ன பண்ற? பொறுக்கி பாலு, நீ வழக்கறிஞர் ஜாதி உருவாக்குற. நாங்க ஜாதி வேணாம்னு சொல்றோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
சாதி மட்டும்தான் அவன் இலக்கு.
சென்னை மட்டும் உங்க ஊரு கிடையாது, இது எங்க ஊர் தான். இங்கே வருவோம் நாளைக்கு, எச்சரிக்கிறோம்.
ஆடா பொட்ட பால.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லாரும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு பிரமுகர் பேசின அந்த அநாகரிகமான விஷயத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அண்ணன் வக்கீல் பாலு அவர்களை மிக மிக கீழ்த்தரமான வார்த்தைகளை பொட்ட பாலு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சிருக்கான் இந்த ஆளு. இந்த ஆளுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுடை நம்பி. கடலூர் மாவட்டத்தில் ஏதோ ஒரு பகுதிக்கு வந்து மாவட்ட செயலாளராக விடுதலை சிறுத்தை கட்சியில பணிபுரியறதாவும் அதுக்கப்புறம் வந்து லாயராக இருப்பாங்க போல இருக்கு. இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு சாதிய கலவரத்தை தூண்டுற வகையில வந்து ஒரு பேச்சை பேசி வச்சிருக்கான். இது எப்படி இருக்கு அப்படின்னா, இதற்கு எதிர்ப்பு விஷயமாக வன்னியர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களோ ஏதாவது ஆஹ் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவங்களுடைய தலைவர் திருமாவளவனையோ நாங்கள் இதே வார்த்தைகளில் பேசிட்டா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய கலவரமாக மாற்றி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளிர் காயலாம் அப்படின்ற நோக்கத்துக்காகத்தான் பாலு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இவ்வளோ பெரிய வசவு சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சிருக்கிறான் இந்த ஆள் அறிவுடை நம்பி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆள் மட்டும் கிடையாது, கூட இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா லாயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேருமே இப்படியாப்பட்ட ஒரு வேலையில ஈடுபட்டிருக்காங்க. நீதி கேட்டுதான் வந்து பார்த்தீங்கன்னா போராடணுமே ஒழிய நீதித்துறையில இருக்கிற நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா சாதிய கலவரத்தை தூண்டுற வகையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் உங்களுடைய தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறீங்க அப்படின்னா தப்பு இல்லை, அது உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா விஷயம், நீங்க அதை செய்யுங்க, செய்ய வேண்டாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் சொல்லலை. ஆனா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சில நபர்களை குறிப்பிட்டு சாதிய கலவரத்தை தூண்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அவங்களுடைய தனிப்பட்ட முறையில வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக கேவலமான முறையில விமர்சனம் செய்யறதெல்லாம் சின்ன பசங்க கூட பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய கலவரத்தை தூண்டுற வகையில தான் இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சிருக்கிறான் அறிவுடை நம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இந்த ஆளை நம்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வந்து வழக்கு தூக்கிட்டு போனா இவங்கெல்லாம் வந்து சரியான முறையில வாதாடி அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதியை பெற்று தருவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. புரியுதுங்களா? சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துல திருமாவளவன் அவர்கள் வரும்பொழுது அங்க வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒருவர் வந்து அவருடைய வாகனம் இடிக்கப்படுது. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேட்க போறாரு. அதற்கு பிற்பாடு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து சேர்ந்து வந்து அடிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? இதற்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பார் கவுன்சில் வரைக்குமே உள்ள போய் வந்து அடிச்சு பார் கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா சில வேலைகள் பார்த்துட்டாங்க. அதனுடைய விளைவாகத்தான் பார் கவுன்சிலுடைய வந்து பார்த்தீங்கன்னா துணைத் தலைவராக இருக்கிற பாலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ஈடுபட்டவங்களை கைது செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிக்கையை கொடுத்துட்டாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து பிடிக்கலையாம்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. இதே இடத்துல ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேறொரு சமூகத்தை சார்ந்தவராக இருப்பதனால இவ்வளோ பெரிய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிற நீங்க, ஒருவேளை ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர், விடுதலை சிறுத்தை கூட வேண்டாம், திமுக சார்ந்த இல்லை வந்து அதிமுக சார்ந்த இன்னைக்கு இதர கட்சிகளை சார்ந்த ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சமூகத்தை சார்ந்தவராக இருந்திருந்தா இவ்வளோ பெரிய போராட்ட களத்தையோ இவ்வளோ பெரிய விஷயத்தையோ பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரியாலிட்டி அதுதானே. சாதியை பார்த்து தானே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த பாலு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வன்மமான வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, வன்னியர் விசஸ் தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு ஒரு மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய கலவரத்தை தூண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள எவ்வளோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அரசியல் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறாங்களா இல்லை செயல்படுறீங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எழுது. ஒரு லாயரா இருந்துக்கிட்டு வந்து பேசுறதெல்லாம் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மையா இல்லை ஆண்மைத்தனமா சொல்லு பார்க்கலாம். ஆ என்ன மாதிரியான வார்த்தை இது? நீதிமன்றத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாம பண்ணுவோம் சாதி கலவரத்தை, நாம பண்ணிட்டு யாரோ ஒருத்த மேல வந்து தூக்கி போட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணம் அப்படின்றது சரி கிடையாது, சரியானதும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் வந்து நாங்க இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு கடந்து போறது எல்லாமே வந்து எதுக்கு அப்படின்னு தான் போயிட்டு இருக்கோம். மீண்டும் மீண்டும் வந்து நாங்கள் வந்து இது அதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசுற விஷயம்லாம் நாங்கள் வந்து மெத்த படித்தவர்கள், படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நாகரிகம்னு ஒன்று இருக்கு, நாங்கெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கணும் அப்படின்ற நாகரிகம் இருக்கு. நீங்கள் லாயருக்கே படிச்சிருந்தாலும் சுத்தமான நாகரிகம் தெரியல, ஒருவர் எப்படி பேசணுன்ற முறை தெரியல, உக்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிசம் பண்ணுறதும் ரவுடிசம் பேசுறதும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விஷயமா நினைச்சிட்டு இருக்கீங்க. அதை வன்னியர்கள் திருப்ப செஞ்சா நீங்க தாங்க மாட்டீங்கன்றது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு அதுல விருப்பமும் கிடையாது, புரியுதுங்களா? ஆனா சாதிய கலவரத்தை வந்து பண்ண தூண்டுற வகையில இப்படியாப்பட்ட விஷயங்களை பண்ணாதீங்கன்னு தான் மீண்டும் ஒரு முறை வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வந்து நாங்க சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். கடலூர் மாவட்ட செயலாளர் இருக்கிற அறிவுடை நம்பி உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து நிறைய பேர் உங்களை பின்பற்றுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு சரியான முறையில சரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேருங்க. சாதிய கலவரத்தை தூண்டுற வகையிலையும் வன்னியர் சமூகத்துக்கு எதிராளிகளாக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மாத்துறதும் வேண்டாம், அது எங்களுக்கு அனாவசியம். நீங்களும் அதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதையும் மீறி நாங்கள் பண்ணோம் அப்படின்னா பிற்காலத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.